ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். கழிவுகளால் தொற்று பரவும் அபாயம். கொசஸ்தலை ஆற்றில் கொட்டப்படும் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களால் நீர்நிலைகள் பாதிக்கப்படுவதுடன் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அலட்சிய போக்கை கையாளும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி 15 வார்டுகளை கொண்ட பேரூராட்சியாகும். இந்த பேரூராட்சியில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த பேரூராட்சியில் கொசஸ்தலை ஆறு பயணிப்பதால் இந்த ஆற்றை பாதுகாத்து நீர்நிலைகள் பாதிக்காமல் காத்திடும் வகையிலும் சுகாதார சீர்கேட்டை தடுத்திடவும் எவ்வித மருத்துவ கழிவுகள், இறைச்சி கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள், உணவக கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் உள்ளிட்ட எந்தவித கழிவுப் பொருட்களும் ஆற்றில் கொட்டக்கூடாது. மீறினால் தண்டிக்கப்படுவார்கள் என பேரூராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை பதாகை வைத்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் பேரூராட்சி நிர்வாகமோ ஊருக்குத்தான் உபதேசம் என்ற தத்துவத்தில் அலட்சிய போக்கில் பேரூராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை நீர்நிலைகள் பாதிக்கப்படும் வகையில் கொசஸ்தலை ஆற்றில் கழிவுகளை கொட்டி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இங்கு கொட்டப்படும் கழிவுகளில் பன்றிகள், நாய்கள் மேய்வதால் நோய் தொற்று ஏற்படும் என பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வேலியே பயிரை மேய்வது போல பேரூராட்சி நிர்வாகத்தின் செயல்பாடுகள் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டித்து அலட்சிய போக்கினாலும் அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் அச்சத்தை போக்கிட வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.